கருப்பு கவுனி அவலை வச்சு ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். Hi friends, welcome to CookieCookerLite. இந்த ரெசிபி வந்து செய்கிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். ஈஸியாக குவிக்காக வந்து ரெடி பண்ணிடலாம். ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ தான் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் வந்து ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கருப்பு கவுனி அவல் வந்து நான் ஒரு 1/4 கப் வந்து எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து டஸ்ட்டெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா க்ளீனாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இதை வந்து ஹாட் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கழுவிட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றிடலாம். அதில் ஏதாவது டஸ்ட் இருந்தாலும் வந்துடும். இப்போது இந்த அவலில் வந்து நல்லா சுடு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். எல்லா அவலும் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இது இப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இது நல்லா கெட்டி அவலாக இருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஊறுனா நல்லா ஊறி வரும். நைஸான அவலாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு வாட்டி வாஷ் பண்ணாலே அப்படியே ரெசிபியை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கிறேன் சுடு தண்ணியில். நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் வைக்க போகிறேன். சைமல்டேனியஸாக அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டு, கடுகு வெடித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து வரமிளகாய் இல்லாட்டி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறமா தான் எடுக்கணும். இப்போது அவலில் தண்ணி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வடித்து எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவலில் நல்லா ஊறினதுனால கொஞ்சம் உப்பு போட்டு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து கொஞ்சம் நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே வதக்கி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், மிளகா அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்மளோட கருப்பு கவுனி அவல் தயிர் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான ரெசிபி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.